அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் இறைவசனம். இது அகிலத்தாருக்கு அறிவுரை தவிர வேறு இல்லை. திருக்குர்ஆன் அல் கலம் 68வது அத்தியாயம் 52வது வசனம். அன்புள்ள சகோதர சகோதரிகளே, இறந்தவர் வீட்டில் குர்ஆன் ஓதுவது, புதிதாக வீடு கட்டி குடி புகுபவர் குர்ஆனை முழுமையாக ஓதி முடிப்பது, மார்ச் மாதம் முடிந்து ஏப்ரல் மாதம் புதிய கணக்கு துவங்கும் பொழுது குர்ஆன் கடையில் வைத்து ஓதப்படுவது, இப்படிப்பட்ட விஷயங்களுக்காகவெல்லாம் குர்ஆன் பயன்படுத்தப்படுகின்றது. மேலும் குர்ஆனுடைய வசனங்களை கடைகளிலோ வீடுகளிலோ எழுதி தொங்கவிட்டால் அதை கொண்டு தங்களுக்கு பரக்கத் ஏற்படும் என்று நம்புவது, குர்ஆனுடைய வசனங்களை எழுதி குழல்களில் அடைத்து கழுத்திலோ இடுப்பிலோ கையிலோ கட்டிக்கொண்டால் தனக்கு பாதுகாப்பு கிடைக்கும், காத்து கருப்பு அண்டாது என்று நம்புவது, இதுவெல்லாம் இஸ்லாமிய சமூகத்தில் புரையோடி போயிருக்கக்கூடிய நம்பிக்கைகள். ஆனால் குர்ஆன் எதற்காக அருளப்பட்டது என்ற கேள்விக்கு அல்லாஹ் சொல்லக்கூடிய பதில்களில் ஒன்றாக இது மனிதர்களுக்கு வழங்கப்பட்ட அறிவுரை என்று கூறுகிறான். அதற்கு விளக்கமாக எது உண்மை, எது பொய், எது சரி, எது தவறு என்பதை பிரித்து அறிவித்து மக்களுக்கு நேர்வழி காட்டுவதற்காக இந்த குர்ஆன் அருளப்பட்டது என்று அல்லாஹ் கூறுகிறான். அன்பானவர்களே, வாழ்வது எப்படி என்பதை சொல்வதற்கான அறிவுரையாகத்தான் குர்ஆன் அருளப்பட்டதை தவிர மக்கள் வைத்திருக்கக்கூடிய சடங்கு சம்பிரதாயங்களுக்கான ஒரு ஆயுதமாக குர்ஆன் தரப்படவில்லை என்பது இவ்வசனம் சொல்லக்கூடிய பாடம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.